மிக அருமையாக சமஸ்கிருத ஸ்லோகங்களை வந்து வாய்க்கே வராதுன்னு தமிழர்கள் வந்து பயந்து ஒதுங்கி ஓடுற காலத்தில் அவங்க ஓட விடாமல் உட்கார வச்சு அவங்க வாயில் மனப்பாடமாக அக்ஷர சுத்தமாக படிக்க வச்சாங்க. அப்போ இதை கடைசியை எப்படி நிறைவு பண்ண வேண்டியிருக்குன்னா, ராம ஹரே ராமா ராம ஹரே ராமா கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, கீர்த்தனம் பாடீரே நல் கீர்த்தனம் பாடீரே, ராம ஹரே ராமா ராமா ஹரே ஹரே, கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே. மகாபாரதம் வந்து நம்ம உடம்புல இருக்குன்னு சொன்னேன். ஏன்னா நம்ம மனசு வந்து 100 துரியோதனங்களை மாதிரி சண்டை போடுறதுக்கு வேணும் வேணும் அது வேணும் இது வேணும்னு கேட்டுக்கிட்டே இருக்கும். எந்த இடத்தையும் விட்டு கொடுக்கறதுக்கு இப்போ இது இல்லை. ஆனால் இந்த பஞ்சபாண்டவர் இருக்காங்க பார்த்தீங்களா, என்ன கும்பிட்டா கூட விட மாட்டேங்குது. அந்த போராட்டத்துக்கு விளக்குனதை தான் இந்த Bhagavadgita வந்தது. அதை ஸ்லோகம் மூலமாக அதை படிப்படியாக மண்டையில் ஏற்றுறாங்க, வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் சும்மா ஒரு வரியில் புரிஞ்சுக்கணும்னா நீங்கள் உங்கள் கையை எப்போவுமே பாருங்கள். உங்கள் ரெண்டு கையும் பார்த்து அஞ்சலி பண்ணி பாஞ்சாலியை பாதுகாத்து நீங்கள் வந்து உங்கள் இருதயத்தை கொண்டு போங்க. ஏன் இருதயத்தை கொண்டு போகணும்னா, ஆஞ்சநேயருடைய இருதயத்தில் ராமர் இருப்பார். மரியாதை புருஷர் அப்படிங்கிறது வந்து ராமர். ஸோ அந்த ராமர், அதனால தான் இந்த எப்போ பாட்டிலே ராமர் சேர்ப்போம். அடுத்து வந்து கிருஷ்ணர், அவர் வந்து லீலா புருஷர்னு பேர். அவர் அந்த புருஷாத்வத்தில் வந்து முக்கியமான இவருடைய பாலபருவம். இந்த விளக்கம் வந்து அதை சொல்லிக்கிட்டே போகலாம். இவங்க சுருக்கமாக அந்த 10 பாயிண்டை பிடிச்சிக்கிட்டிங்கன்னா இந்த 10லேருந்து நம்ம அதை 100ஆ மாற்றிக்கலாம். சரி, நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். பூஜ்ய சுவாமி தயானந்த சரஸ்வதி அவருடைய தலைமையில் இயங்கக்கூடிய அமைப்பு அறம் வளர்த்த நாயகி சேவை மையம். இந்த அமைப்பு மூலமா நம்முடைய விழாக்கள், பண்டிகைகள் இதெல்லாம் ஏன் கொண்டாடணும், எதற்கு கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம் இந்த அமைப்பு மூலமா. அதுல கீதா ஜெயந்தி, இது 4வது வருஷம் அறம் வளர்த்த நாயகி சேவை மையம் கீதா ஜெயந்தி விழாவை கொண்டாடுது. 1000 பேர் இணைந்து, 1000 மனங்களுடன் இணைந்து இந்த கீதா ஜெயந்தியை நாம கொண்டாடுறோம். இந்த Bhagavadgita எதுக்காக நாங்க கொண்டாடுறோம் அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதன் எப்படி வாழணும். எனக்கு அதிகமா மனநலம் பாதிச்சிருக்கு, நிறைய மன அழுத்தங்கள், நிறைய தற்கொலைகள் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இது காரணம் வாழ்க்கையை எப்படி வாழணும் அப்படின்னு நமக்கு தெரியல. ஒரு வாழ்க்கையை எப்படி வாழணும்னு சொல்லி கொடுக்கக்கூடிய நூல் ஸ்ரீமத் Bhagavadgita.
அதை பற்றி ஒவ்வொரு வருஷமும் ஒரு குறிப்பிட்ட அத்தியாயத்திலிருந்து குறிப்பிட்ட ஸ்லோகங்கள் எடுத்து அதை மக்களுக்கு ஸ்லோகம் மட்டும் இல்லாமல் அதனுடைய பொருளையும் புரிய வச்சு கீதா ஜெயந்தி அன்னைக்கு Bhagavadgita கார்த்திகை மாதம் வளர்பிற ஏகாதசி, அந்த ஏகாதசிக்கு மோட்சத ஏகாதசி அப்படின்னு பேரு. அன்னைக்கு தான் கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு சொன்ன நாள். அன்னைக்கு நாங்கள் 1000 பேர் சேர்ந்து இந்த கீதா பாராயணம் பண்றோம். இந்த வருஷம் சென்னை மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுக்க ஒரு 30 இடங்கள்ல இந்த கீதா ஜெயந்தி கொண்டாடுறோம்.
கீதா ஜெயந்தி இது வந்து 5162வது சொல்றீங்க. இத்தனை ஆண்டுகளுக்கான குறிப்புகள் ஏதாவது இருக்கிறதா?
இதுக்கு இப்ப என் கையில எந்த குறிப்பும் இல்லை. ஆனா நீங்க நிறைய சர்ச் பண்ணி கூகுள்ல எல்லாம் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா Bhagavadgita சொல்லி எத்தனை வருஷம் அப்படின்னு அதுல அதுக்கான பதிவுகள் இருக்கு. 5162வது வருடம் அப்படின்னு சொல்லி பதிவுகள் இருக்கு.
குறிப்பா கீதாச்சாரத்துல தான் மகாபாரதம்னு ஒன்று இருக்கா? அது மகாபாரதம் எங்க இருக்காங்க?
மகாபாரதத்தினுடைய ஒரு பகுதி. மகாபாரதத்துல மொத்தம் 18 பர்வங்கள் இருக்கு. பர்வம் அப்படின்னா பகுதி. அந்த பர்வத்துல பீஷ்ம பர்வம் அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு, சரிங்களா? அந்த பீஷ்ம பர்வத்துல 700 ஸ்லோகங்கள் தான் ஸ்ரீமத் Bhagavadgita அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க.
இந்த அறம் வளர்த்த நாயகி சேவை வந்து எத்தனை வருடம் வந்து இந்த கீதாச்சாரத்தோட பயணம் போயிட்டு இருக்கு?
இது நான்காவது வருடம். இது நான்காவது வருடம் பயணம் பண்ணிட்டு இருக்கோம்.
எதனால இதை எடுத்துக்கிட்டீங்க?
அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய மன அழுத்தங்கள், நிறைய தற்கொலைகள் நடந்துட்டு இருக்கு. காரணம், மனசை எப்படி நல்லா வச்சுக்கிறது, வாழ்க்கையை எப்படி நல்லா வச்சுக்கிறது. எல்லாருமே என்னை குழந்தைய கூட ரேஸ் குதிரை மாதிரி தான் ஓட்டிட்டு இருக்கோம். First mark, first mark, first mark, நல்ல சம்பளம், அதை மட்டும்தான் எதிர்பார்க்கிறோமே தவிர ஒரு நல்ல வாழ்க்கை எப்படி வாழ்றது அப்படிங்கிற புரிதல் இல்லை. அந்த வாழ்க்கையை வாழ சொல்லி கொடுக்கக்கூடிய நூல் ஸ்ரீமத் Bhagavadgita. அதனாலதான் இதை கையில எடுத்திருக்கோம்.
இன்னைக்கு வந்து இந்த இது வந்து கீதாச்சாரம் வந்து பொதுவாக பாட புத்தகங்களை கூட இல்லாமல் இருந்தது.
அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். இப்ப நாமெல்லாம் ஸ்கூல்ல 80 கிட்ஸ் அவங்க எல்லாம் நம்ம ஸ்டேஜ்ல இருக்கவங்க எல்லாம் ஸ்கூல்ல படிக்கும்போது நமக்கு நல்லொழுக்கம் இருந்தது, நிறைய விஷயங்கள், மாரல் கிளாஸ் எல்லாமே இருந்தது. அப்புறம் தமிழ் பாட புத்தகத்துல கூட மனப்பாடம் பகுதின்னு சொல்லி அதுல நிறைய பாடல்களை நமக்கு சொல்லி கொடுத்து நம்ம தமிழ் ஆசிரியர்கள் விளக்கங்கள் எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம குழந்தைங்களுக்கு அது இல்லாமல் போனது மிகப்பெரிய துரதிருஷ்டம். அதை திரும்ப கொண்டு வரணும். அதை அரசாங்கம் தான் முடிவு பண்ணணும். ஆனா அரசாங்கத்தின் கையில மட்டும் இல்லை, ஒவ்வொரு அம்மா அப்பாவுக்கும் அந்த பொறுப்பு இருக்கு. இன்னைக்கு நான் அம்மா அப்பாவோட மனநிலை எவ்வளவு மோசமா இருக்கு அப்படின்னு சொன்னா, இப்ப நாங்கெல்லாம் 80 கிட்ஸ் ஸ்டூடெண்ட். நாங்க ஸ்கூல்ல படிக்கும்போது நாங்க தான் வகுப்பெல்லாம் பெருக்குவோம். ஒவ்வொரு தடவை ஒரு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ரூபாய் கலெக்ட் பண்ணி தண்ணி குடம் வாங்கி பக்கத்துல உள்ள பைப்புல இருந்து நாங்க தான் தண்ணி எடுத்து கொண்டு ஸ்கூல்ல வச்சு அப்படிதான் எல்லாருமே பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு அந்த குழந்தைங்க ஒரு சின்ன வேலை ஸ்கூல்ல செஞ்சா கூட அம்மா அப்பா போய் கேள்வி கேட்கறது, சண்டை போடுறது, அந்த மனநிலையில தான் அம்மா அப்பாவும் இருக்கிறாங்க. மாற வேண்டியது அம்மா அப்பா தான். அம்மா அப்பா மாறி அம்மா அப்பா நல்ல விஷயங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தா குழந்தைங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும்.
நன்றி.
ஐயா, எனக்கு வணக்கம்.